இடங்கண்ணி கிராமத்தில் ஐவர்பாடி அய்யனார் கோவிலில் திருக்கல்யாணம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் பமூர் அருகே உள்ள இடங்கண்ணி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஐவர்பாடி அய்யனார் திருக்கோவிலில் திருக்கல்யாண பிரம்மோற்சவம் ஞாயிற்றுக்கிழமை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இடங்கண்ணி கிராமத்தில் ஐவர்பாடி அய்யனார் திருக்கோவில் உள்ளது. இக்கோவில் பழுதடைந்த காரணத்தினால் ஊர் பொதுமக்கள், முக்கியஸ்தர்கள் கோவிலை புனரமைப்பு செய்ய முடிவு செய்து திருப்பணிகள் நடைபெற்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திருப்பணி முடிவுற்ற நிலையில் கோவில் குடமுழுக்கு விழா விமர்சையாக நடைபெற்றது. இன்று பெருஞ்சாந்தி பெருவிழாவை முன்னிட்டு பூரண புங்கள சமோத ஐவர்பாடி அய்யனார் நல்ல சேவகமூர்த்தி சுவாமிக்கு இரண்டாம் ஆண்டு திருக்கல்யாண பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு இடங்கண்ணி கிராம பொதுமக்கள் சார்பில் சீர்வரிசைகள் முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து வந்து திருக்கல்யாணம் நடைபெற்றது. இந்த திருக்கல்யாணத்தை முன்னிட்டு பமூர், சிந்தாமணி, குறிச்சி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அரியலூர் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் டி. வேல்முருகன்.